ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது, கர்த்தரை தேடினால் அவர் வெளிப்படுவார். நாம் வேத பகுதியில் 2 நாளாகமம் 15வது அதிகாரத்தில் அங்கே 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலில் அந்த யூதேயா பகுதியை யூத ராஜா ஆசா ஆண்டு கொண்டிருந்தார். அவர் ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவருக்கு எதிராக எத்தியோப்பியா பகுதியை சேர்ந்த அந்த ராஜா 10 லட்சம் வீரர்களோடு கூட இவரை எதிர்த்து போரிட வந்தார். ஆனால் இந்த ஆசாவிடம் இருந்த வீரர்களோ 3,80,000 மட்டும். ஆனால் அவர் கர்த்தரை தேடினார். அந்த இடத்துல கர்த்தர் அவருக்கு ஒரு வெற்றியை கொடுத்தார். அந்த வெற்றியை பெற்றுக்கொண்டு அவர் வரும்போது ஓபேத்தின் குமாரனாகிய அசரியா மேல் இறங்கி தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசினார். அப்படி அவர் பேசும்போது தான் இந்த வார்த்தையை சொன்னார். ரெண்டாவது வசனத்தை திருப்பி வாசிக்கிறேன். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய், அந்த தீர்க்கதரிசி அந்த ராஜாவுக்கு எதிர்கொண்டு போய் அந்த ராஜாவை நோக்கி, ஆசாவே, ராஜா பேர் சொல்லி அழைக்கிறார், ஆசாவே. அடுத்தால சொல்றார் பாருங்க, யூதா பென்யமீன் கோத்திரங்களே, அதாவது யூதா பென்யமீன் கோத்திரங்களை தான் யூதேயா பகுதி என்றும் அதை ஆசா ராஜா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, சொல்லும்போது மனுஷரே கேளுங்கள். ராஜாவை பார்த்து சொல்றாரு, ஜனங்களை பார்த்து சொல்றாரு, மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். இந்த வார்த்தையை ஜனங்களுக்கு முன்பாக, ராஜாவுக்கு முன்பாக இந்த தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறார். சொல்லிக்கிட்டு சொல்றாரு மூன்றாவது வசனத்துல, இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. இதற்கு முன்பாக இந்த இஸ்ரவேல் தேசத்தில் அநேக நாளா மெய்யான தேவன் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தேவனை விட்டுவிட்டு அந்நிய தெய்வங்களை, பொய்யான தெய்வங்களை அந்த ஜனங்கள் அன்றைக்கு வணங்கி கொண்டிருந்தார்கள். அதே வேளையில் பாருங்க, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, நல்ல சரியான போதனை இல்லை, கர்த்தருக்குள்ள வழி நடத்துறது போல. தொடர்ந்து வேதமும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசி பேசுகிறார். பாருங்க, இன்றைக்கும் நாம பார்க்கிறோம், உண்மையான தேவன், வேதம் சொல்கிற தேவன் என்று ஏற்றுக்கொள்றதுக்கு அநேகருக்கு மனசு வருகிறது இல்லை. அதே வேளையில் உண்மையாய் உபதேசிக்கிற உபதேசிகள் இல்லை, வேதத்தை தெளிவாக போதிக்கிறவர்களும் அநேகர் இல்லை. அதைத்தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அப்படித்தான் இருந்தது. தொடர்ந்து நாலாவது வசனத்தில் சொல்கிறார், தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி. ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த தேசத்தில் உள்ளவங்க கர்த்தரிடத்தில் திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். இதற்கு முன்பாக இப்படித்தான் பல நேரங்களில் அந்த இஸ்ராயல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்மாறி இருக்கும்போதே நெருக்கங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஆனால் அவங்க திருப்பி கர்த்தரை தேடும்போது கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். பாருங்க, அப்போ கர்த்தரை தேடாத காலங்கள் எல்லாம் அந்த 4, 5, 6 வசனம் சொல்லுது, அந்த நாட்களில் சமாதானம் இல்லாமல் இருந்தது. அந்த நாட்களில் கர்த்தரே இடுக்கண்களால் அவர்களை கலங்க பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் தீர்க்கதரிசி மூலம் சொல்கிறார். முன்னாடி இருந்த அந்த இஸ்ரேல் ஜனங்கள், அதாவது அந்த யூதேயா பகுதியில் உள்ளவர்கள், இப்படி கர்த்தரை தேடாத காலங்களெல்லாம் நெருக்கமும் கலக்கமும் வந்தது. கர்த்தரே அதை அனுமதித்தார். அதனால் இப்போ வெற்றியை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி 7ஆம் வசனத்தில் சொல்றார். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். தீர்க்கதரிசி கடைசியாக சொல்லி முடிக்கிறார், இங்கே இந்த கையை நெகிழ விடாதீங்க, தளர விடாதீங்க.
நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு ஒரு கர்த்தரோட ஜெயத்தை தந்திருக்கிறாரு, இனி தளர விடாம நீங்கள் இருங்க, தைரியமாக இருங்க, உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் கர்த்தருக்கேற்ற வாழ்க்கை வாழும்போது உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று தீர்க்கதரிசி மூலம் தேவன் இந்த ராஜாவுக்கும் ஜனங்களுக்கும் மத்தியிலே பேசினார். அப்போ இந்த வசனத்தை கேட்ட உடனே அப்போ தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? தைரியமாக இருங்க. இப்போ நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க இல்லையா, தொடர்ந்து உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தைரியமாக இருக்கணும், கர்த்தரோடு இருக்கணும். நீங்கள் கர்த்தரை தேடினா அவர் எப்பவுமே நீங்கள் கண்டடைய முடியும். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவங்கள விட்டு விட்டு கர்த்தரை விட்டு விட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார். இப்படியெல்லாம் தீர்க்கதரிசி சொன்னதை கேட்ட உடனே இந்த கர்த்தரை நம்ம விட்டுவிடக்கூடாது, இந்த கர்த்தரை நம்ம உடனே பற்றி கொள்ள வேண்டும் என்று ராஜா பாருங்க 8வது வசனத்தில் சொல்கிறார். ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசியாகிய ஓதேத்தின் தீர்க்க தரிசனத்தை கேட்டபோது அவன் திடம் கொண்டு, ஏன்னா தீர்க்கதரிசி சொன்னாரு திடன் கொள்ளுங்கள்னு சொல்றார் இல்லையா, இவர் திடன் கொண்டு அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்ராயிமின் மலை தேசத்திலும் பட்டணங்களிலும் இருந்து தான் பிடித்த பட்டணங்களிலும் இருந்து அகற்றி கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னில் இருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்தான். இங்க பாருங்க, உடனே அந்த தீர்க்கதரிசி சொன்னதை ராஜா ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத விக்கிரக தோப்புகள் இன்னும் பார்த்தீங்கன்னா 16ஆம் வசனத்தில் இருக்குது. அந்த ராஜாவுடைய தாயான மாகாள் அவளும் அந்த விக்கிரகங்களை வைத்து வணங்கி கொண்டிருந்தாள். எல்லாவற்றையும் அவன் அடித்து நொறுக்கி நிர்மூலம் பண்ணி உடனே அவர் சொல்கிறார் பாருங்க 9ஆம் வசனத்தில், அவன் யூதா பென்யமீன் சனங்களையும் அவரோடு கூட எப்ராயிமில் உள்ள மனசே சிமியோனில் இருந்து வந்து அவரோடு சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான். இப்போ இவங்க ரெண்டு கோத்திரம் மட்டுமில்லை, மனசே கோத்திரம் சிமியோன் கோத்திரத்தில் உள்ள இங்கே வந்து சேர்ந்த சனங்களையும் சேர்த்து கூட்டி அவன் சொல்கிறான், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் வந்தார்கள். இங்கே ஏற்கனவே ரெண்டு கோத்திரத்திலிருந்து கொஞ்சம் வந்தாங்க. இன்னும் இந்த ஆசாவுடைய வெற்றியை பார்த்து ஆசாவோடு கர்த்தர் இருக்கிறார், இந்த ராஜாவோடு இருக்கிறார் என்று இஸ்ரவேல் பகுதியிலிருந்து அநேக ஜனங்கள் இந்த ஆசா ராஜாவோடு வந்து சேர்றாங்க. பாருங்க, தொடர்ந்து பாருங்க 10வது வசனம், ஆசா அரசாண்ட 15ஆம் வருஷம் 3ஆம் மாதத்திலே அவர்கள் எருசலேமிலே கூடி, அதாவது அவன் கர்த்தருக்கு ஒரு பலி செலுத்துகிறான். அந்த ஆடு மாடுகளை வைத்து பலி செலுத்தி அவன் சொல்லுகிற காரியம் 12வது வசனம், தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் தேடுவோம் என்று ராஜா சொல்கிறார். நம்ம பிதாக்குடைய தேவனை நம்ம முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடு தேட வேண்டும் என்றும் தொடர்ந்து சொல்றார் பாருங்க 13ஆம் வசனத்துல, சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஒரு உடன்படிக்கை செய்து எல்லா ஜனங்களை கூட்டி அவர் உடன்படிக்கை பண்றார். எல்லாரும் முழு மனதோடு கர்த்தரை தேடணும், அறகுறையா இல்லை. நாம இருக்கிற அந்த பழைய வழிபாட்டு முறையெல்லாம் விட்டுக்கிட்டு முழு மனதோடு தேடணும். அதே வேளையில் தேடாதவர்கள் எல்லாரும் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு உடன்படிக்கையை கொண்டு வந்து பாருங்க, கர்த்தருக்கு முன்பாக அவன் ஆணையிட்டான். தொடர்ந்து பாருங்க 15ஆம் வசனத்துல, இந்த ஆணைக்காக யூதா ஜனங்கள் யாவரும் சந்தோஷப்பட்டார்கள். ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க, சந்தோஷப்பட்டார்கள். தங்கள் முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் அவரை தேடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு. பார்த்தீங்களா? அப்போ ராஜா ஒரு பெரிய ஒரு உடன்படிக்கையை கர்த்தருக்கு முன்பாக செய்கிறார். ஜனங்கள் எல்லாரும் முழு மனதோடு கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்கிறார். ஆனா ஜனங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டாங்க, சந்தோஷப்பட்டாங்கன்னு பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் கர்த்தரை தேடினார்கள். அப்படி தேடும்போது பாருங்க, கர்த்தர் அவருக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார். பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் எந்த யுத்தமும் அங்கே நடக்கவே இல்லை. ஏன்னா கர்த்தருக்கு முன்பாக தன்னை முழுமையாக அந்த தேசத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஒப்பு கொடுத்தாங்க. பாருங்க, 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது. இந்த ஆசாவுடைய நாட்கள் வர அந்த தேசத்தில் யுத்தம் இல்லாத இருந்தது. காரணம் என்ன? என கண்பானவர்களே, நாம் அந்த வேத பகுதிகளெல்லாம் பார்க்கும்போது இஸ்ராயேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்மாறி போகும்போது அவர்கள் கலங்கடிக்கப்பட்டார்கள், அவர்கள் சமானத்தை இழந்து நின்றார்கள். இன்றைக்கு நம்மில் யாராவது கர்த்தரை தேடாம, மெய்யான கர்த்தரை தேடாம நம்ம மற்றவர்களை தேடி வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில கலக்கம் இருக்கும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? கலக்கமாய் இருக்கிறீர்களா? சமாதானம் வேண்டுமா? கர்த்தரை தேடுங்க. அந்த ராஜா பாருங்க, தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு நீங்களும் அந்த தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தையை விசுவசித்து, இன்னைக்கு உங்களுக்கு சொல்லப்படுகிற இந்த வார்த்தையை விசுவசித்து முழு உள்ளத்தோடு முழு மனதோடு கர்த்தரை தேட வேண்டும்.
அப்படி தேடினால் எப்படி 35 வருஷம் அந்த தேசத்தில் யுத்தம் இல்லாமல் அமைதல் இருந்ததோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து நமக்கு நாம் அவரை தேடும் போது அவர் நமக்கு வெளிப்படுவார். அவர் நமக்கு வெளிப்பட்டா நம்ம வாழ்க்கையில கலக்கம் மாறும், நம்ம வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும். நாம் எதிர்பார்க்கிற நன்மையை ஏற்ற வேளையிலே கர்த்தர் அவர் தருவார். ஆசா அன்றைக்கு சொன்ன மாத்திரம் ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்க, கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் நாம் அவரை தேடும்போது, நாம் எந்த காரியத்துக்காக அவரை தேடினாலும் அவர் நிச்சயம் வெளிப்படுவார். அந்த வெளிப்படுதல் நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். அந்த அவர் வெளிப்படும் போது நமக்கு ஒரு சமாதானம் உண்டாகிறது. அவர் வெளிப்படும் போது கலக்கம் மாறுகிறது, கஷ்டங்கள் மாறுகிறது, நெருக்கங்கள் மாறுகிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, முழுமையாக கர்த்தருக்கு நம்மை முழுமையாக 100% முழு உள்ளத்தோடு முழு மனதோடு அவருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் அவருக்கு பிரியமாக வாழுவோம். நாம் அவரை தேடுவோம். அவர் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையிலே நன்மை செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.